என் அன்பு பிள்ளையே, ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா? கவலை கொள்ளாதே. இருளில் இருந்து தான் உதயம் பிறக்கும். அதை போலவே நேர்மறை தெரிவது உன்னிடத்தில். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம். பௌர்ணமியில் இருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையில் இருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே கால கணக்குத்தான். வளர்ப்பிறை, தேய்பிறை என்று. அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகின்ற காலமும் இருக்கும், சறுக்குகின்ற காலமும் இருக்கும். இரண்டும் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வலிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். புண்ணியம் தேடி கோவில் செல்வதை விட பிறர் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்தாலே பாவமின்றி நிம்மதியாக வாழலாம் குழந்தையே. இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார்கள். வாழ்க்கை ஒரு வட்டம், இதுவே உண்மை. பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனம் உடனே தாயைத்தான் தேடுகிறது. இவ்வுலகில் எதிர்பார்ப்பில்லாத ஒரே அன்பு அம்மா மட்டுமே. நம்மிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் இறங்கி சென்று நம் மதிப்பை நாமே குறைத்து கொள்ளக்கூடாது குழந்தையே. பொய்யாக இருந்து நல்ல பெயர் வாங்குவதை விட உண்மையாக இருந்து கெட்ட பெயர் வாங்குவது எவ்வளவோ மேல். உன்னைப்போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கின்றாய்? நீ நீயாக இரு. நிம்மதியால் செதுக்கப்பட்ட உன் இதயம் பல துன்பங்கள் பதம் பார்த்த பின்னும் இன்று வரை துடித்துக் கொண்டிருக்கின்றது என்றால் எங்கோ ஓர் இடத்தில் உனக்கான வெற்றியை இறைவன் நிர்ணயித்து வைத்துள்ளான் என்று அர்த்தம். கலங்காதே. அழகான சிரிப்பை தொலைத்துவிட்டு 1000 ஆண்டுகள் வாழ்ந்து என்ன பயன்? எது நடந்தாலும் கண்கள் அழுதாலும் உதட்டோறும் சிரிப்பு இருக்கட்டும் குழந்தையே. துன்பத்தில் சிரிப்பது தான் நம்பிக்கை. விதி 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே. தொடர்ந்து முயற்சி செய். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். கடந்த காலத்தை பற்றி அதிகமாக யோசிக்காதே குழந்தையே. அது என்ன உணர்த்திவிடப் போகின்றது? நிகழ்காலத்தில் கவனமாயிரு என்பதை தவிர விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை, விழும் போதெல்லாம் எழுந்தோம் என்பது தான் வாழ்வின் பெருமை. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. யார் நேசித்தாலும் வெறுத்தாலும் நாம் நாமாக இருப்போம். உன்னை குறை சொல்ல இங்கு யாரும் உத்தமர் இல்லை. உன்னை விமர்சிக்க இங்கு யாருக்குமே தகுதி இல்லை. நீ நீயாக இருக்கும் வரை யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லை தங்கமே. எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் என்பதை புரிந்து கொள். உன்னை அழ வைத்தவரை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே தங்கமே. என்றும் தர்மமே வெல்லும். எல்லாம் இருந்து போராடுவது வெற்றியாகாது. எதுவுமே இல்லாமல் தனியாக போராடி வெற்றி காண்பதே வெற்றி. சிலரிடம் நாம் நெருங்காமல் இருப்பதற்கு காரணம் விருப்பம் இல்லாமல் இல்லை, பட்டதே போதும் என்பதால் தான். சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். உன் வளர்ச்சியை தடுக்க நினைப்பவர்கள் உன்னை கூர்மையான வார்த்தைகளால் பேசுவார்கள். அதனால் மூலையில் முடங்கி விடாதே. தன்னம்பிக்கையோடு அவர்களை எதிர்கொள். வெற்றி உனதே. மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம் குழந்தையே. அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. எப்போதும் சிரித்து வாழ். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, இருக்கும் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன் என்பதற்காக. சந்தோஷத்தில் வாழ்கின்றோம் என்பதை விட நாம் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கின்றோம் என்பதே நிதர்சனமான உண்மை. கடைசி வரை நம்பிக்கையை இழக்காதே. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அடுத்த வரை பல முறை எடை போடும் மனிதர்கள் ஒரு முறை கூட தன்னை எடை போட்டு பார்ப்பதில்லை. அப்படி பார்த்திருந்தால் யாரையும் குறை சொல்ல மனம் வராது. எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை எதையும் கடந்து போக வைக்கும். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை மட்டும் விட்டு விடாதே. அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம் குழந்தையே. பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறவே ஆறாது. சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் அல்ல, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. வாழ்க்கையில் இருக்கும் வலிகள் மற்றும் கஷ்டங்களை கடந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும், வரும் பொழுது நல்லதாக அமையட்டும். தேவைகள் என்பது தீர்வதில்லை குழந்தையே. எதுவும் முடிவு அல்ல, எல்லாமே அடுத்த நல்லதிற்கான தொடக்கமே. மகிழ்ச்சியுடன் இரு, நலமுடன் வாழப் போகின்றாய். இனி வரும் காலம் உனக்கு ஜெயத்தை கொடுக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக நீ ஏங்கி வேண்டியது உனக்கு இப்போது கிடைக்கப் போகின்றது. இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க துவங்கும். கவலைப்படாதே. உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்தியே தீருவேன். என் பரிபூர்ண ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு தங்கமே. நீ நன்றாக இருப்பாய். நீ மற்றவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கின்றாய். உனக்கு ஆறுதலாக உன் saiappa நான் என்றும் இருப்பேன். தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு இல்லை. ஆனால் நீரில் மூழ்கும் போது நீ மரத்தை பிடித்துக் கொள்வாய், தங்கத்தை பார்க்க கூட மாட்டாய். தேவைப்படும் போது தான் பொருளின் மதிப்பு புரிகிறது. உன் கெட்ட காலங்கள் விலகும். உனக்கு வழி தந்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டும் காலம் வந்துவிட்டது தங்கமே. வருங்காலம் சிறப்பானதாக இருக்கும். கலங்காதே. நீ முயற்சி செய்தும் உனக்கு தேவையானது நடக்கவில்லை என கவலைப்படாதே. உன் முயற்சிக்கான பலன் இனி ஒவ்வொன்றாக கிடைக்கும். இந்த saiappa நான் கிடைக்க செய்வேன். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கான வெற்றி கிடைக்கும். நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். நீ உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன் வீட்டில் சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். அன்பு குழந்தையே, நீ தவறிழைத்திருந்தால் அது தெரியாமல் செய்த தவறாக இருக்கும் பட்சத்தில் கலக்கம் கொள்ளாதே. ஏனெனில் அந்த மனமே உண்மையான மன்னிப்பை நாடும். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை தங்கமே. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். கவலைப்படாதே. உன்னை வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல். ஏனெனில் அவர்கள்தான் உன்னை எனக்கு மிகவும் நெருக்கமாக அனுப்பி வைத்தவர்கள். உனது காயத்தை குணப்படுத்த நான் உள்ளேன். கலங்காதே. நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றதென. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்காக தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். யாரிடம் பேச வேண்டும் என்பது தெளிவு. எதை பேச வேண்டும் என்பது அறிவு. அதை எப்போது பேச வேண்டும் என்பதே ஞானம். சரியோ தவறோ, வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகளை கேட்க நீ கெட்டவனும் இல்லை குழந்தையே. நீ பிறருக்கு செய்யும் துரோகம் உனது பிள்ளைகளுக்கு நீ சேர்த்து வைக்கும் பாவமாக மாறும். சிந்தித்து செயல்படு. வெற்றி பலரின் கனவு, தோல்வி பலரின் வாழ்க்கை. வெற்றி தோல்வியின் முன்னேற்றம், தோல்வி வெற்றிக்கான பாதை. வெற்றி சிந்திக்க விடாமல் இருக்கும், தோல்வி சிந்திக்க மட்டுமே வைக்கும். வெற்றி வாழ்க்கையின் ஒரு அங்கம், தோல்வி வாழ்க்கையின் அர்த்தம். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. யார் எப்படி இருந்தாலும் நீ நேர்மையாக இரு. அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம். காலமும் நேரமும் கூடி வரும்போது எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். அது காலத்தின் கட்டாயம். எது நடக்குமோ அது நடந்தே தீரும். வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பது தான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி.
கோபம், சோகம், கவலை, வெறுப்பு இவற்றையெல்லாம் ஒரு புறம் விலக்கிவிட்டு உன்னை ஒருமுறை பார்த்து புன்னகை செய். உன் மனக்கவலைகள் அனைத்தும் தீரும். நாம் தினம் தினம் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் நன்றி கெட்டவர்கள் உள்ளத்தில் நமக்கு மதிப்பே இருக்காது குழந்தையே. மதிப்பவனை மதிக்கும் பண்பு உன்னிடம் உண்டு. எதிர்ப்பவனை எதிர்கொள்ளும் துணிவும் உன்னிடம் தேவை குழந்தையே. நம்பிக்கை என்பது வெறும் சொல் சார்ந்தது மட்டுமல்ல, உங்கள் நடவடிக்கைகளையும் உங்கள் நேர்மையையும் சார்ந்தது. உன்னை கொல்லும் ஓர் ஆயுதம் உன் கோபம், உலகையே வெல்லும் ஓர் ஆயுதம் உன் மௌனம். அன்பானவர்களிடம் இறங்கிப்போ, அன்பை புரிந்து கொள்ளாதவரிடம் ஒதுங்கிப்போ. யார் ஒருவர் நல்ல செயலை செய்தாலும் அவரை மனதார பாராட்டுங்கள். உங்கள் பாராட்டுக்கள் அவரை மேன்மேலும் நல்ல செயல்களை செய்ய வைக்கும். விருப்பத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், விளைவுகள் குறையும். ஆசையை குறைத்துக் கொள்ளுங்கள், ஆபத்துக்கள் குறையும். உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பது குறித்து கவலைப்பட வேண்டாம். நல்லதையே நினைத்து நீங்கள் செயல்படுங்கள். எப்படி உப்பின் மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகின்றதோ உங்கள் மகிமையும் அவ்வாறே உணரப்படும். நேர்மை என்பது மிக அரிதான பொக்கிஷம். அதை கீழ்த்தரமான மனிதர்களிடம் எதிர்பார்க்காதே, ஏமாந்து போவாய். இது என்னடா வாழ்க்கை என்று ஒருபோதும் எண்ணாதே. இது தாண்டா வாழ்க்கை என்று வாழ்ந்து பார். வரும் காலம் உன் கையில். கோபம் பிறவி குணமல்ல, அது பிறரால் நம்மில் பிறக்கும் குணம். ஆனால் அதனால் அழிவதென்னவோ நாம் தான் குழந்தையே. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. எறும்பு புற்றிற்கு சர்க்கரை போட்டாலும் சரி, பாம்பு புற்றிற்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டுமே பக்கத்தில் சென்றால் கடிக்கத்தான் செய்யும். அதுபோல்தான் சில உறவுகளும். நாம் என்னத்தான் செய்தாலும் அவர்களின் குணமும் அப்படித்தான் குழந்தையே. நம்மால் முடியவில்லை என்றால் அதை சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு இங்கே அதிக மதிப்புண்டு. யார் விலகி சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகாது தங்கமே. ரயில்கள் போன பின் தண்டவாளங்கள் வெறிச்சோடி போகலாம். ஆனால் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் மீண்டும் வந்துதான் ஆக வேண்டும். யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசை வேறு எதாலும் தர முடியாது. நம்மை கோபப்படுத்துவது ஒருவரின் நோக்கமாக இருக்குமானால் பதிலுக்கு கோபப்படாமல் இருந்து வெல்வது நம் கொள்கையாகவே இருக்கட்டும். வாழ்க்கையில் நமக்கான அடையாளம் நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. என் வைரமே, சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உன் துன்பங்கள் யாவும் முடியும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. இனி உனக்கு வசந்த காலமே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் வருகைக்காக காத்து கொண்டிரு தங்கமே.
எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்காக இருக்கும்போது நீ கவலைப்படாதே. என்னை தரிசி, உணர்ந்து கொள், நேசி, சரணடைந்து விடு. இதைவிட வேறெந்த உணர்வும் புனிதமானது அல்ல தங்கமே. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் சுபிக்ஷமாக நிம்மதியுடன் மனநிறைவான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனை நான் மிகவும் நேசிக்கின்றேன். நீ எப்போதும் என் பார்வையில் தான் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. அதற்காகத்தான் இன்று நான் உனக்கு காட்சி கொடுக்கப் போகின்றேன். என் அனுமதி இல்லாமல் உன் நிழலை கூட யாராலும் நெருங்க முடியாது என்பதை நினைவில் கொள். உன் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகின்றது. சந்தோஷத்தில் மூழ்கி துள்ளி குதிக்கப் போகின்றாய். தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே. உன்னுடன் உன்னுள்ளே எப்போதும் உனக்காகவே இருப்பேன். நிம்மதி கொள் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். நீ என்னை வணங்குகின்றாய் என்றால் புண்ணியசாலி. நன்மை பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் என்பதில் சந்தேகமே வேண்டாம். நீ என் நாமத்தை அன்புடன் உச்சரித்தால் உன்னுடைய முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் சூழ்ந்து உன்னை நான் காத்திடுவேன். கலங்காதே தங்கமே. அழுது புலம்பாதே. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதா இதுவரை எவரும் இல்லை. உன்னை மட்டும் விட்டுவிடுவேனா என்ன? ஒரு பறவை உயிருடன் இருக்கும் போது அது எறும்புகளை தின்னும். பறவை இறந்தவுடன் எறும்புகள் பறவையை தின்னும். காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், காலம் உங்களை விட சக்தி வாய்ந்தது என்று. உதி எந்தெந்த இடங்களை அடைகிறதோ அங்கெல்லாம் நானே வந்துவிடுவேன் என்று புரியும். என் ஆன்மாவினால் உயிரூட்டப்பட்ட சக்தி மிகுந்த மருந்து இந்த உதி. நீ எங்கு சென்றாலும் உதியை நெற்றியில் இட்டுக்கொள். உன் வருங்காலம் எப்படி தீர்மானிப்பது என்று எனக்கு தெரியும் தங்கமே. அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். தேவையற்ற பயத்தால் உன்னை வருத்திக் கொள்ளாதே. விதியால் கதவு மூடப்பட்டாலும் வீதியில் நின்று புலம்பாமல் விதியை மாற்றியமைக்கும் என் சாயியின் பாதத்தை பற்றிவிட்டால் விதி மூடிய கதவும் திறக்கும், விழி மூடி கண்ட கனவும் பலிக்கும். மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல. சரி எது, அவசியம் எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள் தங்கமே.
என் வைரமே, உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்கு பதிலளிக்கின்றேன். கவலைப்பட வேண்டாம். உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.